வணக்கம். தமிழக போக்குவரத்து துறை சார்பில் ஒரு முக்கிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிமாநில ஆம்னி பேருந்துகள் பதிவெண் கொண்ட அந்த பேருந்துகளில் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் அந்த உத்தரவின் மூலம் தெரியப்பட்டிருக்கிறது. யாரேனும் முன்பதிவு செய்திருந்தீர்கள் என்றால் அதில் பயணம் செய்ய வேண்டாம். அதே போன்று முன்பதிவு செய்திருந்த பயணிகள் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் போக்குவரத்து துறை தெரிவித்திருக்கிறது. இன்று முதல் அந்த வெளிமாநில பதிவெண் கொண்ட பேருந்துகள் உரிமம் ரத்து செய்யப்படும். அதே போன்று அவ்வாறு இயக்கப்பட்டால் அதை கண்டறிந்த அந்த பேருந்துகள் பறிமுதல் செய்யப்படும் என போக்குவரத்து துறை ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டு இருந்தது. குறிப்பாக 2 தினங்களுக்கு முன்பே இது காலாவதியான நிலையில், போக்குவரத்து துறை அதிகாரிகளை சந்தித்து தனியார் பேருந்து போக்குவரத்து உரிமையாளர்கள் சந்தித்து இது குறித்து ஒரு முறையான அனுமதி கேட்டிருந்தனர். போதிய கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர். நேற்று வரை கால அவகாசம் அளித்திருந்த நிலையில் தற்பொழுது போக்குவரத்து துறை கடுமையான உத்தரவை பிறப்பித்திருக்கு. வெளிமாநில பதிவெண் கொண்ட அந்த பேருந்துகள், அதாவது 500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயங்கி வருகிறது. அந்த பேருந்துகளை உடனடியாக உரிமம் புதுப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வட மாநிலங்களான மிசோரம் உள்ளிட்ட அந்த மாநிலங்களும் பதிவெண் செய்யப்பட்டு இங்கு வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அதே போன்று பாண்டிச்சேரியில் பதிவெண் செய்யப்பட்டிருந்தாலுமே இங்கு உரிமத்தை புதுப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலுமே கூட பல பேருந்துகள் இன்னும் புதுப்பிக்காமல் வாகனங்களை இயக்கி வருவதால் தமிழக போக்குவரத்து துறைக்கு இழப்பீடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இழப்பீடை ஈடுகட்ட செய்யக்கூடிய வகையில் உடனடியாக அந்த வாகனங்களை இயக்குவதை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அந்த உத்தரவின் மூலம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அந்த வாகனங்களில் முன்பதிவு செய்திருந்த பயணிகள் உடனடியாக அந்த பயணங்களை ரத்து செய்துவிட்டு வேறு வாகனங்களில் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு பயணம் செய்தால் அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என முன்கூட்டியே எச்சரிக்கை விடப்படுகிறது. இதை மீறி எந்த ஒரு பயணிகளும் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் கடுமையான அந்த உத்தரவின் மூலம் தெரிவிக்கப்பட்டு தற்பொழுது சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது.